நாரதரை ஜெயிச்சிட்டோம். நாரதர் நம்மகிட்ட முடியுமா? இல்ல பேச முடியுமா? நாரதர் நம்மகிட்ட பேசி தப்பிக்க முடியுமா?
யாருமே பண்ண முடியாது.
வர சொல்லு, கேள்வியை கூட கேட்டு பாப்போம். கண்ணே வெள்ளையம்மா அப்படி பேசு. என்னடான்னாத்தான் எனக்கு சோறே இறங்க.
வெள்ளையம்மா. டேய் வள்ளியம்மா நாடா வெள்ளையம்மாங்கிற
ஏய் வள்ளியர்ம நாடகத்துல பொம்பளைக்கு வெள்ளையம்மான்னு பேர் வைக்கிற வைக்கிறது இல்லையா? கண்ணே சந்திரமதி வா தங்கம்.
நீ சொன்ன ஒரு நாள் செஞ்சிருவேன்.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
இவதா
தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா. ஆசமாமே இவதான பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ
இவதா
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். மாஞ்சிட்டு மேட போட்டு my set மாட்டினா மாமாவை வளைச்சு போடு.
மைசட்டு மாட்டினா
ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கெட்டு உள் மூச்சு வாங்கினா. பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு? உச்சந்தலையே வச்ச மலர் எப்போ முட்டாச்சு? மயங்காத வாழ மாட்ட மாமே வந்தாச்சு. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என்ன விட
எவதா
நீ சுட்டு பூவுக்காக நெடுக்கூந்தல் ஆடுது, நீ வைக்க பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது.
ஆடுது
ஆத்தாடி உன்னைத்தானே உயிர் நானே தேடுது.
ஆடுது.
காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது. அந்தி பொழுது தென்னையிடையில் தென்றல் கூத்தானே மையல் எழுதி மஞ்ச குருவி கையே கோர்த்தானே. அடங்காத ஆசை கொண்டு நானும் போராடு. சீ முகரைய பாரு, கையை பிடிச்சு என்ன
ஈட்டு திருப்பி அவருக்கு தெரியல என்ன
உடனே பிச்சு புடிய ஓடி போயிரு மரியாதை.
பார்க்கலையா?
எப்படியா
எதுக்கு கூப்பிட்டீங்க என்ன? எதுக்கு?
டேய், என்னடா அழுகுற? ஏன்டா அழுகுற?
கம்பர் செத்து போயிட்டு, கம்பர் செத்து போயிட்டு,
யாரே கம்பரு?
செத்து போயிட்டு.
எப்படா?
ஆ
என்னங்க என்னடா நொய் நொய்னு கூப்பிட்டே இருக்க?
அப்படி பேசு, என்னோட போட வாடான்னு பேசினாதான் எனக்கு முடியும்.
நான் தெரியாம கேக்குறீங்க.
ஐயோ கூதலுக்கு இன்னும் பக்கம் வா, பக்கம் வர பக்கம் வர குலுங்கும்.
எதுக்குங்க கூப்பிட்டீங்க? எதுக்கு கூப்பிட்டீங்க?
உன்னைய வந்து இன்னைக்கு
என்ன பண்ண போற?
நான் என்ன நான் என்ன பண்ண போறேன்?
பண்ணாதே, இனிமே பண்ண போறியா?
என் தலையெழுத்து அப்படி விட்டுட்டு ஆண்டவே வா, இங்க வா, அங்க போகாத. அவன் நோண்டு ஆ இருந்தா உனக்கு பத்திரம்.
என்ன பத்தலமா?
பத்திரம்.
அண்ணே உங்களுக்கு கொழுந்தியா வேணும்.
எதுக்குப்பா கூப்பிட்டீங்க என்னைய?
ஏய் இருமா, அவன் கொஞ்ச நேரம் நிக்கட்டும்.
அவர் சத்த இருக்க என்ன அவசரம்?
இரு, பக்கத்துல வா. அந்த சீனை முடிச்சுட்டு அடுத்து வரமாட்டா. அப்புறம் இரு, கொஞ்ச நேரம் இரு. அப்புறம் நாரதர் வந்துட்டாருன்னா கிட்ட எங்களை விட மாட்டார் அவரு. நெருங்கி வா. எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
இன்னும் கொஞ்சம் அப்பாப்பா அவர் நாரதன் கூப்பிடாம வந்துடுவாரு. ஐயோ கண்ணே, சாமி வந்திருக்கிறார்.
ஐயோ, நான் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். அழைத்து வாருங்கள். அல்ல கெட்டுமா?
சாமி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தடுக்கி விழலாம். இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தடுக்கி விழலாம்.
தழுக்கி விழலாமா?
அச்சம் மாட்டோம் நான் மறந்தாச்சா
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா?
வேணாமா?
அப்படி அப்படி. ஆ
டேய் ஹலோ ஹலோ, அச்சம் மாட்டோம் நான் மறந்தாச்சா
வந்தாரு சாமி.
வேணாமா சாமி?
என்ன போல பொண்ணடிச்சு வேணாமா?
ஐயோ சாமி மேலோகத்துக்கு போகவே மாட்டாரு.
ஏங்க
இன்னும் இந்த பூலோகத்திலே இருப்பாரு. உன்னை பார்த்துட்டு போவாரா?
சாமி
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு.
சாமி பேசுன ரேட்டை கொடுத்துட்டு ஏதாவது வேலையை பாருங்க. நீயோடு சும்மா அப்புறம் எங்களை
குலப்பண்பிலே சிறிதும் குறையில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு நிறைவேற்ற தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி.
நாங்கள் வரவேற்பு நல்லா கொடுத்தோமா சாமி?
என்ன வடை கொடுத்து
உங்க ரெண்டு பேரும் முகரையும் எனக்கு பார்க்கவே பிடிக்கல. தயவு செய்து கிளம்பிருங்க,
ஆமா, ஆர்வத்துல லேடிஸ் வந்து எப்படி பிடிக்கும்?
மரியாதையா போயிருங்க. கிளம்பு கிளம்பு
எங்க முகம் எங்க முகமே ஒருத்தோட புரியல.
உங்களுக்கு மட்டுமா?
கிளம்பு, தயவு செய்து தயவு செய்து கிளம்பிருங்க.
யாருக்குமே பிடிக்கல.
இங்க நிற்காதீங்க.
நானே கண்ணை முடிப்பேன்.
டேய் தயவு செய்து போங்கடா, நல்லா இருப்பியா?
நான் போக மாட்டேன்.
ஏமா இங்க வாமா.
அந்த பிள்ளை இங்க இருக்க வச்சு போவா.
ஐயோ
என்னங்க என்னங்க உங்க வாயை இடிச்சு
எப்ப தானே அவள் அவளுக்கு
நான்
என்னைய மன்னிச்சுக்கங்க.
தெரியுது, இப்பதான் தெரியுது.
ஏய் நீ ஆளை கொ அதான் இன்ன போ, நான் போக சொன்னா போயிரு.
உங்களை வாயோட சேர்த்து வச்சு
அத்தானும்ல நல்லா சொல்லிடுவேன். போக சொன்னா போயிரு. நீ சாமிகிட்ட போய் இருந்துக்க. என்னை கொண்டுட்டு போகணும்னு நினைக்காத.
உங்களை விட்டு
இந்தாம்மா. டேய் என்ன
அவ பேசிக்கிட்டு இருக்கா, கெடுக்காத.
சாமி ஆள் எங்க ஆளு?
என்னடா அது புது கதையா இருக்கு? ஆளு ஏன் ஆளுங்கன்னா பிரச்சனை இல்லை, இது என்னடா எங்க ஆளுங்கிறீங்க?
நாங்க ஏழு பேரு அண்ணன் தம்பி.
எங்க ரெண்டு பேருக்கு உள்ள இடுப்புக்கு மேல அவரு கீழேனா
நான் கேனப்பையா? ஆமா, அதுக்கிட்ட பொதுக்கிட்டா இவருக்கு மேல நானா இவர் கீழே. ஆமாடா, உன்னை கொல்லாம நான் தாவனாப்பா. பாருங்க சாமி, இடுப்பு கீழே இவரா? ஆமா, விடுவேன் உன்னைய.
இந்த சொந்தாமா
பக்கம் வந்து தான் சிந்து பாடும் சிந்தைக்குள்ளாடும் தேவியே என்னையே சந்திக்க வேண்டும் தேவியே என்னுயிரே.
உள்ள விடு கைய.
இங்கதான் ஒண்ணுமே இல்லையே, அப்புறம்
ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளைய என்னடா பண்றீங்க? இதெல்லாம் அநியாயமா தெரியலையாடா உங்களுக்கு?
இல்லையா?
அம்மா
அது டெய்லர் வேலை பார்க்குற பிள்ளை.
நான் என்ன சொல்றேன், இவங்க ரெண்டு பேர்ட்டையும் நீ இருக்கிறது, அதனால நீ என் கூட வந்துரு.
வேஸ்ட்.
ஆ, இது நல்லா அது இல்லை.
வாசு வாசு
நாங்க பட்ட
சந்திக்க வேண்டும் தேவியே.
ஏ
ஐயா
என்னப்பா
ஏன் அதுல
நீங்க போங்க.
தேவி தேவின்னு யாருன்னு தெரியல.
ஐயா நீங்க போங்க, நான் வேணாம்னு சொல்லல.
ஆ சரி,
இந்த பேசின அமௌண்ட்டை கொடுத்துட்டு போங்க.
என்ன மோண்டியா?
ஏய், என்னைய வச்சு எதுக்கு அமௌண்ட் பேசுற?
ஐயா கூட்டியாந்து விடுறோம்னு சொல்லி பேசணும்ல. ஆயிரத்தி
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறீங்களா? அப்ப அதுதானே
ஐயா நாங்க அதுதானே வேலையை பார்க்குறோம்.
இதுதான் வேலையவா?
எங்களுக்கு வேலையை கூட்டியாந்து விடுற
தம்பி இங்க பாருங்க.
உள்ள வா, உன்னை மல்லாக்கா படுக்க போட்டு உன் வாயில உன் வாயில துணியை திணிச்சு உலக்கைய வச்சு நங்கு நங்குன்னு குத்தல. என் பேர்
அதைத்தானே நான் எதிர்பார்த்தேன், அதைத்தானே.
ஆனா இங்க பாருமா, இங்க பாரு, ஏற்கனவே அவங்க பேசுவாங்க. ஆனா நீ அதுக்கு கொடுக்குற பாரு ஒரு வழி, இன்னும் நல்லா பேசுங்கடான்னு.
ஐயோ
இந்த உரலுக்கேத்த உடக்க எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன்.
படுக்க வச்சு வாயில ஐயோ ஐயோ.
ஏய் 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 நல்லா இருப்பி இந்த இடத்துல, இதுக்கு மேல இருந்தாலும் எனக்கு மரியாதை வேணாம். அடுத்த ஆளை கூப்பிடுறீங்களா?
எனக்கு ரெண்டு.
ரெண்டு பேரும் எனக்கு அது கடிச்சு இழுத்து போடுவேன்.
சாமி தங்கச்சியை கூடுவா, தங்கச்சியை கூடுவா.
ஐயா இந்த புள்ள மேல ஒரு நோக்கமா ஒரு நோக்கமாவே தெரியுறாங்கப்பா. பார்த்து பத்திரமா இருந்துங்கம்மா, சரியா?
ஏய் மருது,
ஏன் சாமி அப்படி சொல்லிட்டு போறாரு? பார்த்து பத்திரமா.
நான் இருக்கல, நீ ஏன்டா அப்படி பண்ற?
ஏன் அதெல்லாம் பயப்படாத.
நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறனால தானே எனக்கு பிரச்சனையே.
டேய், எனக்கு சனி ஞாயிறு.
ஏய் எனக்கு வெள்ளி சனி.
நீங்களா கிளம்பி போட வேண்டியதா அம்மா.
தங்கச்சி, நெளிவை கத்துட்டான்.
முத்து முத்து பூ.